ஹுது ஜுன்னதகும், ஹுது ஜுன்னதகும், உங்களுடைய கேடயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கேடயம். இப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், கேடயம் எடுக்கிறது ஏன்? ஒரு எதிரிக்கிட்ட இருந்து பாதுகாப்புக்காக வேண்டி. எந்த எதிரிக்கிட்ட இருந்து நாங்க பாதுகாப்பு எடுக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மின்னார், நரகத்திலே இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய கேடயத்தை நீங்கள் எடுங்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், என்ன கேடயம் யா ரசூலல்லாஹ்? அதுதான் சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர். இது அதிகமாக நாம மொழியணும். இது மொழிந்தால் சொன்னார்கள், ஹுன்ன முகத்தமாத்துன் வ முஅக்கராத்துன் வ முஜன்னிபாத். நீங்கள் மறுமையில் உங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் ஓரத்திலும் இந்த திக்ர்கள் உங்களை பாதுகாக்கும். உங்களை பாதுகாக்கக்கூடிய படையணிகள் எவைகள்? இந்த திக்ர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே இந்த பாக்கியாத்து சாலிஹாத் இதுதான் நிரந்தரம். நம்முடைய சொத்து செல்வம், நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நிரந்தரம் இல்லை. ஆகவே நாம் அதிகமாக நம்முடைய நாவுகள் திக்ரை கொண்டு திளைத்திருக்கணும். நாம் அதிகமாக திக்ர் செய்யணும். சுபஹானல்லாஹ், கதைகளை குறைக்கணும். சில உலமாக்கள் இருக்காங்க, எப்படி என்றால் அவங்க வெளியில யாருக்கிட்டையும் கதைக்க மாட்டாங்க, எந்த நேரமும் திக்ர் செய்து கொண்டே இருப்பார்கள். நீங்க சுபஹானல்லாஹ் என்று சொன்னால், நீங்கள் சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் உங்களுடைய மீசானை நிறைத்து விடும். ஒரு சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் உங்களோட மீசான் தட்டு தராசை நிறைத்து விடும். வல்ஹம்துலில்லாஹ், இது உங்களுடைய அமால் அமால் பட்டோலையை அப்படியே நிறைத்து விடும். மிக முக்கியமான திக்ர்கள். ஆனால் நாம் இதில் கவனயீனமாக இருக்கிறோம், இதில் நாம பொடுபோக்காக இருக்கிறோம், இதில் நாம பொடுபோக்காக இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஆகவே நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய நாவுகள் எல்லாம் சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த. காலையில் சுபஹ் தொழுதுலப்பா அவசரமாக போக தேவையில்லை. நாம போய் என்ன செய்ய போகிறோம்? சுபஹு தொழுதுட்டு நாம் அவசரமாக போய் எதை சாதிக்க போகிறோம்? ஒரு 5 நிமிஷம் நாம தொழுத இடத்திலிருந்து, ஒரு 10 நிமிஷம் தொழுத இடத்திலிருந்து நீங்கள் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு 100 தடம் சொல்லுங்க. 100 பாக்கியாத்து சாலிஹாத். அசர் தொழுதுட்டு அவசரமாக போகலாம். அந்த அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட நேரம் 100 தடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஃபாத்திமா நாயகியை சொன்னாங்களாம், கூப்பிட்டு, நீங்கள் தூங்கும் பொழுது சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் 33 தடவை 33 தடவை நீங்கள் சொல்லுங்க, உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான பாரங்களும் இல்லாமல் போய்த்திரும், உங்களோட உடம்புல இருக்கிற எல்லா விதமான டயர்டும் இல்லாமல் போய்த்திரும். இதை சொன்னது ஃபாத்திமா நாயகி.
ஆனால் இதை அமல் செஞ்சது யார் தெரியுமா? கணவர் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், சிஃபீன் யுத்தம் நடந்தது, பயங்கரமான யுத்தம். அந்த யுத்தத்திலே கூட நான் இந்த திக்ரை விடவில்லை. நாம வீட்டுல ஓதுறோம், ஒரு மையத்துடன்டா அன்னைக்கு இல்லை, ஒரு பிரயாணம் பைத்தோம், ஒரு நுவரெலியாவுக்கு பைத்தோம், கொழும்புக்கு பைத்தோம், நமக்கு துவாவும் இல்லை, திக்ரும் இல்லை. ஏன்? ஊர்ல இருந்தா தான் அல்லாஹ் இருக்கான், ஊரை விட்டு வெளியே போனா அல்லாஹ் இல்லை. அப்படி இல்லை. நாம் எந்த நேரமும் நாம் அல்லாஹ்வோட இருப்போமாக இருந்தால் இது எமக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கும்.